குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
ஹலோ சார், வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்க.
ஆனந்தம் பொங்கட்டும். கற்பகம் பேசுறேங்க சார், ஆத்மாக்களின் சங்கமத்திலிருந்து.
ஆ
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க மேடம்.
சொல்லுங்க, எப்படி தியானம் இருந்தது உங்களுக்கு? இந்த 2 நாள் பயிற்சி சடோரி தியானம் நல்லா இருந்துச்சுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மன கஷ்டத்தோட வந்தேன். வர்றப்ப கொஞ்சம் மைண்ட் ரிலீஃபா இருந்துச்சு.
சரிங்க சார். சரிங்க சார். ஓகே ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் நீங்க உங்க சர்வீஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்படிங்களா?
எல்லாருமே குடும்பம் அடுத்த தடவை உங்களை எப்ப பார்ப்போம் அப்படின்ற அளவுக்கு ஃபீலிங் கொண்டு வந்துட்டீங்க. அது ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு.
சரிங்க சார், சரிங்க சார்.
எல்லாரும் ஒரே குடும்பமா இருந்து அப்படின்றப்ப அது ரொம்ப ஹாப்பினஸா இருந்துச்சு.
அதான் அதான்.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. வரப்ப கூட மனசு அதே இன்னைக்கு கூட வந்து நேத்து நேரம்லாம் அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு.
ஃபீலிங் வந்துருது.
ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. மற்றபடி ஒண்ணும் இல்ல.
சரி சரி சரிங்க சார். ம்.
நல்லா இருந்துச்சு. இன்னொரு தடவை கண்டிப்பா வர்றதுக்கு விருப்பப்படுற அளவுக்கு இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா வாங்க சார், கர்மயோகத்துக்கு வாங்க. சடோரி முடிச்சவங்க கர்மயோகத்துக்கு. இப்ப நாங்க உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்றோமோ அதே போல நீங்க வந்து வாலண்டியரா பண்ண முடியும்.
அது எப்பன்னு அக்காட்ட சொல்லுவாங்க. அக்காட்ட கேட்கறதான் இது இருந்தேன். சரி, அப்புறம் இன்னைக்கு ஜாபுக்கு போனதுனால அக்காட்ட ஒன்றும் பேச முடியல.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்ப பேசிட்டு இப்பதான் வந்தேன், வீட்டுக்கு வந்தேன்.
சரி, போயிட்டு வந்துட்டீங்களா?
அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சரிங்க சார்.
மனசுக்கு ஏதாவது ஒரு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு வரப்ப.
சரிங்க சார்.
அதான் சொல்றேன்ல, மேபி அதான் சந்தோஷத்தை குறையே இல்லை, அது மட்டும் தெரியும்.
அக்கா சொன்னதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சிருச்சா?
அது தெரிஞ்சிருச்சு.
Okay sir, okay sir.
சரிங்க மேடம்.
வேற ஏதும் குறைகள் மட்டும் இருந்ததுன்னா சொல்லுங்க, அடுத்த டைம் வரும்போது நம்ம நிவர்த்தி பண்ணிடலாம்.
இல்ல இல்ல, ஐயோ குறைகள்லாம் ஒண்ணுமே இல்ல. அதான் சொல்றேன், ஒரு ஃபேமிலி பிரிஞ்சு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. அதுக்கு மேல நான் என்ன சொல்றது, இதுலயே எல்லாமே அடங்கியிருக்கு, உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஓகே சார், நன்றி சார், நன்றி sir.
நன்றிங்க மேடம்.
Thank you sir, thank you. நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.